உண்மை சொல்வேன், ஊக்கம் தருவேன், நன்மை நாடுகவே உலகீரே நமச்சிவாய நாமம் போதுகவே. நால்வர் வழியில் நடை போட்டால் நம் சென்னி திருமுறை தான் சுமந்தால் எவ்வித துயரும் இல்லாமல் இதமா வாழ்வில் இன்பம் வரும். திருமுறை சென்னி சுமந்தவர்க்கு கருவறை இனியது. சிவமே என்று அன்பாகி தவமே முயன்றால் தத்துவம் கடக்கலாம். காலன் உயிர் உண்ட சிவன் கழலே நம்மை கடை தேற்றும். மடை மாற்றும் தடை நீக்கும் அண்ணாமலையே பிறப்பறுக்கும். சிறப்பெனும் செம்பொருள் அண்ணாமலை, இதனும் மேலாக ஒரு தெய்வமில்லை. அண்ணாமலை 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 அண்ணாமலை.